தலைவர் திருமாவின் பயர் ஸ்பீச். ஹாய் விவர்ஸ், இது உங்கள் முனைவர் திருமா social media. தொடர்ந்து நமது மீடியாவுடன் இணைந்து இருங்கள். Don't miss it. Please subscribe.
இவன் படிச்சுட்டு சமுதாயத்தை என்ன செய்யறாங்கிறது வேற. வேலைக்கு போய் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்திற்கு என்ன செய்து விட்டார்கள் என்று நான் ஒருபோதும் கருதுவதில்லை, அது எதிர்பார்ப்பதும் இல்லை. மனமுவந்து ஆதரிக்கக்கூடிய தோழர்களுக்கு எப்போதும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். நான் ஆரம்ப காலங்களிலே மேடைகளில் கூட முழங்குவதுண்டு, I A S படித்த அதிகாரிகளை நம்பி நான் பொது வாழ்வுக்கு வரவில்லை, ஆடு மாடுகள் மேய்க்கிற அன்பு தம்பிகளை நம்பித்தான் நான் அந்த களத்திலே நிற்கிறேன். அவர்கள்தான் என்னோடு களத்தில் நிற்கிறார்கள், கல்லடிப்படுகிறார்கள், வழக்குகளை சந்திக்கிறார்கள், சிறைக்கு செல்லுகிறார்கள். தேர்தலில் நிற்போம் என்றெல்லாம் கனவு கூட நான் காணவில்லை. தேர்தல் பாதையே தேவையில்லை என்று வெளிப்படையாக பிரகடனம் செய்துவிட்டுத்தான் நான் பொது வாழ்வில் இறங்கினேன். வன்கொடுமைகளுக்கு எதிராக மக்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதுதான் அப்போது என்னுடைய நோக்கமாக இருந்தது. சாதியை சொல்லி யாராவது திட்டினா அதுக்காக கேஸ் கொடுக்காதீங்கன்னு நான் சொல்லுவேன் மேடையில். சாதியை சொல்லி திட்டினா அவன் சாதியை சொல்லி நீ திட்டிட்டு போ, கேஸ் கொடுக்காத. இந்த போடா பரப்பையிலன்னா நீ அவன் என்ன சாதியை பார்த்து அதே பேச பேரை சொல்லி போடா இந்த பேரைன்னு சொல்லிட்டு போ, கேஸ் கொடுக்காத, அது பிரச்சனை அல்ல. ஆனால் உன் தெருவுக்குள்ளே நுழைந்து குடிசையை கொளுத்து விட்டு போகிறவனை சும்மா விடாதே. எனக்கு தெரிந்து அரசியல் களத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களிடையே துணிந்து திருப்பி அடி என்று சொன்ன இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சிதான். அதை ஒரு கான்செப்டாக கையில் எடுத்து அதையே மிகப்பெரிய பரப்புரையாக வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்த்தோம். ஏனென்றால் காலம் காலமாக ஒடுக்கப்பட்டவன் தன் கண் முன்னால் குடிசை எறிவதையும் பார்த்து கையறு நிலையோடு நிற்கிறான். பெற்றோர் தாக்கப்படுகிற போது கையறு நிலையோடு நிற்கிறான். காவல்துறையும் அந்த வெறியாட்ட கும்பலோடு இணைந்து கொள்கிறது. இவர்களுக்காக இந்த வன்கொடுமையில் இருந்து பாதுகாப்பதற்கென்று ஒரு குரல் எந்த மூலையிலிருந்தும் எழவில்லை. அப்போது எழுந்த முழக்கம்தான் அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி என்கிற முழக்கம்.